அத்தியாயம் 490, தங்க மைய அடித்தள நைட் சோதனை, பாகம் 3. லாங்ஹோசெனின் அதிர்ச்சி உண்மையிலேயே உச்சத்தை எட்டியது. அவன் ஒளியின் தேவதையின் ஆரியாவின் வலிமையை பயன்படுத்தியிருந்தான். அவனுடைய ஒவ்வொரு வெட்டும் ஒளியின் சாரத்துடன் சரியாக ஒன்றிணைந்திருந்தது. தன்னை தானே கேள்வி கேட்டபோது, அவனுடைய வாள் உணர்வு முன்பு ஒளியின் வாள் வீரன் ஏ வுஷாங்கின் நிலையை நெருங்கிவிட்டதாக முடிவு செய்தான். ஆனால் அவனுடைய பயிற்சி மட்டும் பின்தங்கியிருந்தது. இருப்பினும் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக ஒளியின் சாரத்தை பயன்படுத்துவதில் ஏ வுஷாங்குடன் ஒப்பிட முடியாத திறமையை காட்டினான். ஆனால் இந்த உயரமான நைட்டின் பாதுகாப்பை உடைக்க அவனால் முடியவில்லை. இதுவரை இந்த உயரமான நைட் தன்னுடைய முழு வலிமையையும் காட்டவில்லை என்று லாங்ஹோசனுக்கு உணர்வு இருந்தது. முழு முயற்சியுடன் இரண்டு தாக்குதல்களை செய்த பிறகு லாங்ஹோசன் சற்று மூச்சு வாங்கினான். ஆனால் இதனால் அவன் மனம் தளரவில்லை. ஆழமாக மூச்சு இழுத்து இரு பக்கங்களிலும் வாள்களை உயர்த்தி அவனுடைய கண்களில் ஒரு மென்மையான பிரகாசம் தோன்றியது. அவனுடைய முதுகில் இருந்து சூரிய ஒளி போல ஒரு பிரகாசம் வெளிப்பட்டு பயிற்சி மைதானத்தில் உள்ள அனைவரையும் நேரடியாக பார்க்க முடியாத அளவுக்கு மிளிர்ந்தது. இந்த சூரிய ஒளி போன்ற பிரகாசம் லாங்ஹோசெனின் உடலில் இருந்து பொங்கி எழுந்து அவனுடைய கம்பீரமான தோற்றம் உயர்ந்து கொண்டே இருந்தது. சில மூச்சுகளில் அவனைச் சுற்றியிருந்த வெள்ளை நிற தீப்பிழம்புகள் அடர்த்தியாகி அவனுடைய உடலுடன் ஒட்டிக்கொண்டு இறுதியாக ஒளிரும் புனித கவசத்தை முழுவதுமாக வெள்ளையாக மாற்றின. இது கடவுள் இறங்குதல் நுட்பமா? உயரமான நைட் தன் குரலை இழந்தான். இந்த முறை அவனுடைய குரலில் ஒரு வயதான தொனி தென்பட்டது. அவன் முதுகில் ஒரு மங்கலான உருவம் உருவாகி ஒரு உண்மையான பெண் அவனருகில் நிற்பது போலத் தோன்றியது. அதே நேரத்தில் ஆறு இறக்கைகளுடன் கூடிய தேவதை மறைந்து போனது. லாங்ஹோசெனின் கைகளில் இருந்த இரு கனமான வாள்கள் நிறம் மாறத் தொடங்கின. மெல்லிய முனகல் ஒலிகளுக்கு மத்தியில் அவனுடைய வலது கையில் இருந்த ஒளியின் தேவதையின் ஆரியா ஒரு மெல்லிய தங்க ஒளியால் மூடப்பட்டு சோகமாக சிறு துண்டுகளாக உடைந்து பிரகாசமான தங்க ஒளியை வெளிப்படுத்தியது. அதன் மத்தியில் கவனத்தை ஈர்க்கும் ஆரஞ்சு நிறம் மிளிர்ந்தது. மறுபுறம் நீலமலை ஒளியின் மலர் வேறு ஒரு ஒளியில் பிரகாசித்தது. முதலில் இருந்த நீலம் மற்றும் தங்க நிறங்கள் மறைந்து உயிரின் மூச்சு நிறைந்த பச்சை நீல நிறம் வெளிப்பட்டது. அது உண்மையிலேயே பச்சை நீல நிறமாக இருந்தது. புதிதாக முளைத்த தளிர் போல மின்னியது. ஒரு கணத்தில் முழு கனமான வாளையும் உயிரின் ஆற்றல் நிறைந்த ஒரு ஒளியால் சூழ்ந்தது. அருகில் தோன்றத் தொடங்கிய பெருமைமிக்க தங்க ஆரஞ்சு ஒளியுடன் மாறுபட்டது. லாங்ஹோசென் தன் இரு கண்களையும் மூடிக்கொண்டான். அவனுடைய தங்க நிற முடி திடீரென வெள்ளையாக மாறி புனிதமான உணர்வை வெளிப்படுத்தியது. அந்த வலிமையான உயரமான நைட்டுக்கு கூட கடவுள் இறங்குதல் நுட்பத்தை பற்றி கேள்விப்பட்டது மட்டுமே இருந்தது. அதற்கு மேல் எதுவும் தெரியவில்லை.
கடவுள் இறங்குதல் நுட்பம் தன்னளவில் ஒரு மிகவும் வலிமையான தடை செய்யப்பட்ட மந்திரமாகும். இது ஒருவருக்கு உண்மையான கடவுளின் வலிமையை பயன்படுத்தி தன்னை வலுப்படுத்த உதவுகிறது. இந்த உயரமான நைட், இது லாங் ஹோசெனின் ஒளி தேவதையால் விடுவிக்கப்பட்டதா அல்லது அவனால் விடுவிக்கப்பட்டதா என்று புரியவில்லை. ஆனால் சந்தேகமில்லாமல் அவன் இப்போது மிகவும் வலிமையான ஆற்றலை பயன்படுத்தி கொண்டிருந்தான். காது கூசும் ஒலிகளின் தொடர்ச்சியாக லாங் ஹோசெனின் ஒளிரும் புனித கவசத்தில் பல பிளவுகள் தோன்றத் தொடங்கின. இந்த ஒளிரும் உபகரணம் லாங் ஹோசெனால் வெளியிடப்பட்ட வலிமையான ஆன்மீக ஆற்றலை தாங்க முடியாமல் உண்மையில் உடையத் தொடங்கியது. இந்த நேரத்தில் லாங் ஹோசென் காட்டிய வலிமை 9வது படியை நெருங்கியிருந்தது. மேலும் பயமுறுத்துவதாக இந்த உயரமான நைட் அடையாளம் கண்டது. கடவுள் இறங்குதல் நுட்பத்தின் விளைவின் கீழ் அவனுடைய எதிரியின் கைகளில் இருந்த இரு கனமான வாள்கள் மிக அடிப்படையான வகையான வலிமையை காட்டத் தொடங்கின. ஒளியின் தேவதையின் ஆரியா எபிக் தரத்திற்கு உரிய பளபளப்பை வெளிப்படுத்தியது. அதில் ஆரஞ்சு நிற பிரகாசம் இருந்தது. இது எபிக் தரத்திற்கு மட்டுமே உரியது. நீலமலை ஒளியின் மலரின் பச்சை நிற பிரகாசமும் எபிக் தரத்தில் இருந்தது. ஆனால் ஒருங்கிணைந்த பண்புகள் அசல் எபிக் தரத்தில் ஒரு மாறுபாட்டை உருவாக்கியதாக தோன்றியது. இந்த இரு ஆயுதங்களும் விலைமதிப்பற்ற பொக்கிஷங்கள் என்று கூறலாம். 8வது படியில் உள்ள ஒரு நைட் கூட இவற்றில் ஒன்றை அதன் முழு பிரகாசத்துடன் பயன்படுத்த முடியாது. ஆனால் இந்த கணத்தில் லாங் ஹோசென் அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்துவது போல தோன்றியது. ஒரு பயமுறுத்தும் வாள் உணர்வு முழு பயிற்சி மைதானத்தையும் மூடியது. இந்த வாள் உணர்வு பகுதியை கிழித்தெறியும் அளவுக்கு நெருக்கமாக இருந்தது. ஆனால் அது வாள்களில் இருந்து வெளிப்படவில்லை, மாறாக லாங்ஹோசெனின் உடலில் இருந்து வெளிப்பட்டது. சந்தேகமில்லாமல் வேறு வழியின்றி இப்போதைய லாங்ஹோசென் தன்னுடைய மிக வலிமையான போர் நிலைக்கு உயர்ந்திருந்தான். அந்த ஆராய்ச்சி தாக்குதல்களை செய்த பிறகு இந்த நைட்டின் வலிமை தன்னுடையதை விட மிக அதிகமாக இருக்கிறது என்று லாங்ஹோசெனுக்கு முழு உறுதி இருந்தது. போர் நீண்டு சென்றால் யாட்டிங்கின் ஆதரவு இருந்தாலும் அவனுடைய ஆன்மீக ஆற்றல் செலவு அவனுடைய எதிரியை விட மிக அதிகமாக இருக்கும். மேலும் இந்த எதிரி இன்னும் தன்னுடைய முழு வலிமையை காட்டவில்லை. எனவே இந்த போரில் வெற்றி பெற லாங்ஹோசெனுக்கு ஒரே ஒரு வழி இருந்தது. அதாவது எல்லாவற்றையும் ஒரே தாக்குதலில் பந்தயம் கட்டி தன்னுடைய மிகப்பெரிய வலிமையை பயன்படுத்தி வெற்றிக்காக போராடுவது. அவனால் தோல்வியடைய முடியாது. தோல்வி என்பது அவனுடைய தோழர்களுடன் மீண்டும் ஒன்று சேருவது மேலும் தாமதமாகி என்றென்றும் தள்ளிப்போகும் என்று பொருள். எப்படியாவது அவன் முழு முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். இரு கனமான வாள்களும் எப்பிக் தரத்திற்கு உரிய பிரகாசத்துடன் மிளிர்ந்தபோது கடந்த 1.5 ஆண்டுகளில் அவன் பெற்ற கூடுதல் வலிமை ஒரே நேரத்தில் முழுமையாக வெளிப்பட்டது. ஒளியின் தேவதையின் ஆரியாவின் எப்பிக் தரம் லாங்ஹோசனுக்கு ஏற்கனவே தெரியும். இந்த தெய்வீக வாளில் ஒரு முத்திரை இருந்தது. அது அவிழ்க்கப்பட்டால் அதன் உண்மையான வலிமையை வெளிப்படுத்தும். ஆனால் லாங்ஹோசெனின் தற்போதைய வலிமையுடன் கூட அதன் முழு பிரகாசத்தை மீட்டெடுப்பது இன்னும் சாத்தியமில்லை.
ஆனால் நீலமலை ஒளியின் மலர் அவனுக்கு எதிர்பாராத மகிழ்ச்சியை அளித்தது. தொடர்ச்சியான பராமரிப்புக்கு பிறகு கடவுள் இறங்குதல் நுட்பத்தின் உதவியுடன் இந்த இரு பண்பு கொண்ட வாள் இப்படியொரு நிலைக்கு உயர்ந்து எதிர்பாராதவிதமாக எப்பிக் தரத்திற்கு உரிய பிரகாசத்தை வெளிப்படுத்தியது. கம்பீரமான ஒரு ஆற்றல், உயிரின் மூச்சு நிறைந்த ஒரு ஆற்றல். இரு வேறுபட்ட எப்பிக் தர ஆயுதங்களை வைத்திருப்பது ஒரு தாக்கும் நைட்டுக்கு மிகப்பெரிய ஆயுதமாகும். கடவுள் இறங்குதல் நுட்பம் உண்மையில் லாங் ஹோ செனோ யாட்டிங்கோ செய்தது அல்ல, மாறாக ஆன்மீக அடுப்புகளின் ஒருங்கிணைப்பால் உருவான ஒரு ஒருங்கிணைந்த நுட்பமாகும். தொடர்ச்சியான பரிணாம மாற்றங்கள் மற்றும் ஒருங்கிணைப்பு மூலம் யாட்டிங்கின் வலிமை தொடர்ந்து வளர்ந்து, அவளுடைய உடல் பல மாற்றங்களுக்கு உட்பட்டது. லாங் ஹோசெனின் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உடலமைப்பால் பாதிக்கப்பட்டது. ஒரு வருட ஆழ்ந்த தியானம் இந்த மாற்றங்களை மிகப்பெரிய அளவில் ஒத்திசைக்க உதவியது. இதனால் கடவுள் இறங்குதல் நுட்பத்தை பயன்படுத்தும் திறனை பெற்றனர். நிச்சயமாக அவர்களின் தற்போதைய வலிமை நிலையில் கடவுள் இறங்குதல் நுட்பம் ஒரு தாக்குதலுக்கு மட்டுமே நீடிக்கும். ஆனால் சந்தேகமில்லாமல் இந்த தாக்குதல் 9வது படியின் நிலையை எட்டும். உயரமான நைட் தன் வலது கையை அசைத்து தன் டவர் கவசத்தை ஒரு பக்கமாக வீசினான். அவனுடைய வலது கையில் ஒரு வலிமையான ஆரஞ்சு நிற பிரகாசம் மிளிர்ந்தது. அவனுடைய டவர் கவசத்திற்கு பதிலாக வெறும் 1/3 மீட்டர் நீளமுள்ள ஒரு கவசம் தோன்றியது. தெளிவாக லாங் ஹோசெனின் தற்போதைய நிலையில் அவனால் தன் ஆயுதங்களை மறைத்து வைக்க முடியவில்லை. அவனுடைய கைகளில் தோன்றிய அந்த கவசம் எப்பிக் தரத்தில் இருந்தது. வளைந்து ஹோசெனின் கவனத்தை ஈர்த்து உயரமான நைட் ஒரு எளிய அசைவை செய்தான். ஆனால் திடீரென அவனுடைய உடலில் இருந்த தங்க நிற தீப்பிழம்புகளின் நிறம் மாறியது. ஒரு மாயமான நீல நிறம் அவனுடைய உடலில் இருந்து வெளிப்பட்டு தங்க நீல நிறம் அந்த ஆரஞ்சு நிற கவசத்துடன் கலந்து அவனுக்கு முன்னால் ஒளித்திரைகளை உருவாக்கியது. ஒளித்திரைகளின் அளவு மிக பெரியதாக இல்லை. உயரமான நைட்டை மட்டுமே அவை பாதுகாத்தன. கவசத்தை வெளியே எடுத்த பிறகு உயரமான நைட் கிட்டத்தட்ட ஒரு சிலையாக மாறியது போல தோன்றியது. அவனுடைய முழு ஆற்றலும் கவசத்துடன் ஒன்றாகி விட்டது. லாங்ஹோசென் தன் நகர்வை செய்தான். கடவுள் இறங்குதல் நுட்பத்தால் அவனுக்கு வழங்கப்பட்ட வலிமை மிகப்பெரியதாக இருந்தாலும் அதன் சுமையும் மிகப்பெரியதாக இருந்தது. வெள்ளை நிற உருவம் மற்றொரு ஒளி வேக ஃபிளாஷை பயன்படுத்தவில்லை, ஏனெனில் மற்றொரு திறனை பயன்படுத்தி தன்னை மேலும் வலுப்படுத்தினால் அவனால் தாங்க முடியாது. ஒரு ஜோடி அற்புதமான வாள்கள் வானத்தில் பின்னி பிணைந்தன, மிக எளிமையான ஆனால் மிகப்பெரிய வலிமையுடன் நிரம்பியிருந்தன. பச்சை, நீலம் மற்றும் சிவப்பு தங்க நிறங்கள் வானத்தில் ஒரு குறுக்கு வடிவத்தை உருவாக்கி ஒரு ஒளி உறையாக நேரடியாக ஒன்றிணைந்தன.
அந்த கணத்தில் லாங் ஹோசென் தன் வாள் உணர்வை அடக்க முடியாமல் முழு அரங்கும் ஒரு தீவிர ஒளியில் நடுங்கியது. கூரை, சுவர்கள் மற்றும் தரை ஆகியவை பிளவுகளை உருவாக்கத் தொடங்கின. பாதுகாப்பு தடைகள் ஒவ்வொன்றாக உடைந்து விழுந்தன. இது வெறுமனே ஒரு ஆற்றலின் தாக்கத்தால் மட்டுமே. பூஸ்! ஒரு விசித்திரமான ஒலி ஒளித்திரையுடன் மோதியபோது எதிரொலித்தது. தாக்குதல் மற்றும் பாதுகாப்பு மோதலில் ஆன்மீக ஆற்றல் பரவி அந்த கணத்தில் திடீரென நிலைத்து நின்றது. லாங்ஹோசெனின் கண்மணிகள் ஒரு ஊசியின் அளவுக்கு சுருங்கின. இரு தரப்பினரின் தாக்குதல் மற்றும் பாதுகாப்பு மோதிய ஒரு பிளவு நொடியில், இந்த நைட் எட்டாவது படியில் இல்லை, மாறாக ஒன்பதாவது படியில் இருக்கிறான் என்று அவன் உறுதியாக தீர்மானித்தான். இந்த ஒளித்திரை வெறுமனே எப்பிக் தர உபகரணத்தில் இருந்து மட்டும் வரவில்லை, முதன்மையாக ஒரு வெளிப்புற ஆன்மீக ஆற்றலில் இருந்து வந்தது. எனவே இந்த தங்க அஸ்திவார நைட் உண்மையில் ஒன்பதாவது படியில் இருந்தான். லாங்ஹோசென் இறுதியாக தன்னுடைய அதீத நம்பிக்கையை உணர்ந்தான். ஆம், தங்க அஸ்திவார நைட் என்பது எட்டாவது படியில் உள்ள ஒரு நைட்டுக்கு மட்டுமே உரிய பட்டம் இல்லை. ஒரு தங்க அஸ்திவார நைட் ஒன்பதாவது படியில் உள்ள ஒரு நைட்டாக இருக்க முடியாதா? எல்லாவற்றிற்கும் மேலாக, ஒவ்வொரு ஒன்பதாவது படி நைட்டும் தெய்வீக சிம்மாசனத்தின் அங்கீகாரத்தை பெற்றிருக்க வேண்டிய அவசியமில்லை. தோல்வி. லாங்ஹோசென் தன் தோல்வியை உணர்ந்தான். அவனுடைய பயிற்சி உயர்ந்தவுடன் எட்டாவது மற்றும் ஒன்பதாவது படிகளுக்கு இடையே உள்ள இடைவெளியை அவன் உணர்ந்தான். எதிரி ஒரு ஒன்பதாவது படி பேய் வலிமையாளராக இருந்தால், ஒருவேளை அவனுக்கு அந்த எதிரியுடன் நிலையான நிலையை எட்ட வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் அவனுக்கு முன்னால் இருப்பவன் எப்பிக் தரத்தில் ஒரு கவசத்துடன் கூடிய ஒன்பதாவது படி காவல் நைட். இந்த அளவிலான பாதுகாப்பை அவனால் உடைக்க முடியாது. இரு எப்பிக் தர உபகரணங்களை பயன்படுத்தினாலும் இது உண்மையாகவே இருந்தது. கிளாங் கிளாங். கனமான உடைவு ஒலிகளுக்கு மத்தியில் முழு பயிற்சி மைதானத்தைச் சுற்றிய சுவர்களுக்கு எதிராக இரு வெடிப்புகள் மோதின. சுவர்களின் பெரும் பகுதிகள் உடைந்து விழுந்தன. லாங்ஹோசெனும் உயரமான நைட்டும் அதிர்ச்சியடைந்தனர். அந்த தங்க நீல நிறமும் ஆரஞ்சு நிறமும் ஆன்மீக உயர்நிலையை சுமந்த ஒளித்திரையுடன் உடைந்து அதில் பெரிய பிளவுகள் தோன்றத் தொடங்கின. மறுபுறம் சிவப்பு, தங்க மற்றும் பச்சை நிறங்களின் குறுக்கு வெட்டு எதிர்பாராதவிதமாக ஒரு ஒருங்கிணைப்பை அடைந்தது. முழு குறுக்கு வெட்டு சுழலத் தொடங்கியது. இரு ஒளிகளும் மையத்தில் குறுக்கிட்டு ஒரு விசித்திரமான ஒருங்கிணைப்பை அடைந்தன. இது லாங்ஹோசெனின் கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டது. இந்த இரு ஆற்றல்களும் தங்களாகவே செயல்படுவது போல இருந்தது. இந்த ஒருங்கிணைப்பில் இருந்து வெளிப்பட்டது ஒரு கருப்பு நிறம், மிக ஆழமான கருப்பு நிறம். இதில் ஒரு மெல்லிய நீல ஒளி இருந்தது, விடியலின் தோற்றம் போல. லாங்ஹோசெனின் ஆன்மீக ஆற்றல் ஏற்கனவே கிட்டத்தட்ட தீர்ந்துவிட்டது. ஆனால் இப்படி இருந்தபோதிலும் அவன் தன் இரு கைகளையும் உயர்த்தினான். அவனுடைய இரு வாள்களும் ஒரு கணம் முன்பு ஆன்மீக ஆற்றல் தீர்ந்ததால் மறைந்துவிட்டன. அவனுடைய இடது கையில் ஒரு ஆரஞ்சு நிற பிரகாசம் திடீரென தோன்றியது. சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசம் அவனுடைய முதுகில் தோன்றி அவனுடைய பாதுகாப்புக்கு உதவியது.